ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீஷோவோட பெஸ்ட் ப்ராடக்டோட ரிவ்யூ தான் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆயில் டிஸ்பென்சரோட காம்போ செட்டு தான் இது. இது வந்து கிளாஸ் மெட்டீரியலானது தான். இதோட மூடி மட்டும் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இதோட மூடியில் வந்து 4 ஹோல்ஸ் இருக்குது. இன்னொரு சைடு வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுற மாதிரியே இருக்குது. அந்த 4 ஹோல்ஸ் வழியே இப்போ கடுகு உளுந்து கொட்டி பார்த்தா அந்த ஹோல்ஸ் வழியாகவே வெளியே வருது. அது கூடவே 2 ஆயில் டிஸ்பென்சரும் வருது. அதோட நாசல் நிப்புமே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வைஸ் வந்து நல்லாயிருக்கு. ஒரு டேமேஜ் நம்ம சொல்ல முடியாது. அதை ஃபில் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஃபனலும் கொடுத்துருக்காங்க. ஒரு ரப்பரில் உள்ள மாதிரி சிலிக்கான் மாதிரி ஆயில் தடவுறதுக்கான ப்ரெஷ்ஷும் ஒரு ஸ்பேட்சாவும் இருந்துச்சு. அதுவுமே குவாலிட்டி வைஸ் நல்லா தான் இருக்குது. ஆயில் டிஸ்பென்சரில் அரை லிட்ரு 500 ml வந்து நான் ஃபில் பண்ணி பார்த்தேன். 500 ml fill பண்ணியுமே மேலே வந்து எனக்கு ஸ்பேஸ் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஆயில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலை ஃபில் பண்ணி அந்த பாட்டிலில் பார்க்கும்போது இன்னுமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு அதை பார்க்க. இதில் வந்து எனக்கு மொத்தம் 10 திங்ஸ் வந்து இருக்குது. 205 ரூபாய்க்கு 10 திங்ஸ் வந்துருக்கு. உண்மையிலே ஹாப்பி தான். நீங்களும் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கிருங்க. இதோட பேக்கிங் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த பேக்கிங் பண்ணின விதம். ஒவ்வொரு திங்ஸுக்குமே தனித்தனியாக பேக் பண்ணி ரொம்ப நீட்டாக உடையாத மாதிரியே பேக் பண்ணியிருந்தாங்க. இதோட மூடியுமே கொஞ்ச நாள் தான் இருக்குமோன்னு நினச்சேன். உண்மையில நல்லா யூஸ் பண்ணி பார்த்தா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது இதோட மூடியுமே. இந்த ஆயில் டிஸ்பென்சரை வந்து யூஸ் பண்ணும்போது கீழே போட்டுருவோமோ, உடஞ்சிருமோ, கிளாஸ் மெட்டீரியல் ஆயிருக்கே, இப்படியெல்லாம் நான் யோசித்தேன். இதை வாங்குறதுக்கு முன்னாடி காட்டில் போட்டு வச்சுருந்தேன், வாங்குவோமா வேணாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி நிறையா ரிவ்யூஸ் பார்த்துட்டு சரி நம்மளே வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். உண்மையிலே அதை யூஸ் பண்ணும்போது நல்லா க்ரிப்பாகவுமே இருக்குது. அந்த பாட்டில் அவ்வளோ சீக்கிரம் நம்ம கையை விட்டு விழுகாத மாதிரியும் வெயிட்லெஸ்ஸாகவுமே ரொம்ப நல்லா இருக்குது குவாலிட்டி. இதை வாங்கணும்னு நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா இந்த ப்ராடக்ட்டு கொடுக்குறது 10 out of 10ன்னு தான் சொல்லுவேன். இது வந்து என்னோடய பர்சனல் ரிவ்யூ தான். நான் வாங்கணும்னு ரொம்ப நாள் நினச்சேன். ஆனால் நான் வாங்கலை, ரொம்ப லேட் பண்ணிட்டேன். இது வந்து மீஷோவோட ஒரு நல்ல ப்ராடக்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் ரொம்பவே சூப்பரான ப்ராடக்ட்னால் இதுதான் சொல்லுவேன். காலை டிஃபனுக்கு பாப்பா தோசை கேட்டா. சண்டே எதுவுமா இன்றைக்கின்னு பார்த்து சிலிண்டரு காலை வேற வாரி விட்டுருச்சு. நமக்கு தான் இருக்கவே இருக்கே கைவசம் அடுப்பு. உடனே அடுப்பை பற்ற வச்சாச்சு, தோசையை ஊற்றியாச்சு, பாப்பாவுக்கு தேவையான தோசையை சுட்டு அவங்கள சாப்பிடவும் வச்சாச்சு. செடிகளுக்கு இடையில ஒரு விறகு அடுப்பை வச்சு அதில் சமைச்சு நம்ம சூடாக சாப்பிடும்போது நிறையிறது வயிறு மட்டும் இல்லை, மனசும் சேர்த்து தாங்க. என்னோட செடிகளோட பேசிக்கிட்டே சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி விறகு அடுப்பில் சமைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செடிகளோட நிழல்லையும் காற்றுலையும் உட்காந்துக்கிட்டே சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா இது போல் நீங்களும் சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks friends.